வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்க இருக்கும் தொழில் உங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இதை கண்டிப்பாக அனைவரும் அறிந்திருப்பீங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, கரும்பு ஜூஸ் தாங்க. இந்த கரும்பு ஜூஸ் பலர் பெரிய கடையாக வச்சுருக்காங்க. அந்த கடையில் பகுதியாக இந்த ஒரு சிறிய மிஷினை போட்டு பணம் சம்பாதிக்கிறது எப்படின்ட்டு இப்போ இந்த பதிவில் பார்ப்போம். தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற வித்தியாசமான பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து தரேன். இப்போது நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பெரிய லெவலில் செய்யக்கூடிய இதுங்க. இதுலேயே இன்ஜின் கீழே இருக்குங்க. இந்த இயந்திரம் கோயம்புத்தூரில் ரெடிமேடாக கிடைக்குதுங்க. இன்ஜின் இது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய் கிட்ட வருங்க. இந்த இயந்திரம் எங்கே கிடைக்குன்ற முகவரி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பல மாடல்கள் இருக்குங்க. குறைஞ்சபட்சம் 20,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை நீங்கள் விசாரித்து வாங்கிக்கலாங்க. சின்ன கடை வச்சுருக்கவங்க சின்ன மிஷின் இருக்குங்க, அந்த மிஷினை வாங்கி வியாபாரம் பண்ணலாம். இந்த மாதிரி பெரிய லெவலில் தொழில் செய்கிறவங்க இந்த மிஷினை எடுத்துகிட்டு போயிட்டு ஆரம்பித்து சம்பாதிக்கலாங்க. அதாவது இப்போ கரும்பு ஜூஸ் என்பது ஒரு ஆரோக்கியமான பானம்ன்றதுனால நிறைய பேர் விரும்பி குடிக்கிறாங்க. இதை பற்றி நிறைய விழிப்புணர்வு வந்து போச்சுங்க. இது ஒரு சின்ன இயந்திரங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 25,000 ரூபாங்க. இதுமாரி பல்வேறு மாடலில் இருக்குங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது இது பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் லெவலில் இருக்கிற மிஷினு. இது கோயம்புத்தூரை சேர்ந்த லக்ஷ்மி ஃபுட் மிஷின்ஸ் என்ற நிறுவனம் இதை தயார் பண்ணி விற்கிறாங்கங்க. இவங்களோட முகவரியும் கீழே வீடியோ கீழே ஃபோன் நம்பர் இருக்குங்க. தேவைப்படுறவங்க இந்த மாரி இயந்திரத்தை வாங்கி உங்கள் பகுதியில் நிறுவி வியாபாரம் பண்ணலாம். மக்கள் கூடும் இடங்களில் இதை எடுத்துகிட்டு போய் எங்கே வேணாலும் வச்சு பண்ணலாம். ஏன்னா இது இன்ஜின் இருக்குங்க. இன்ஜினில் டீசலை ஊற்றி நீங்கள் அழகாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த இயந்திரத்தை எங்கே வேணாலும் வச்சு நீங்கள் பணம் சம்பாதிக்கலாங்க. ஆனால் இப்போ ஹைஜீனிக்காக தயார் பண்ணுற அளவுக்கு ஃபுல்லாக எஸ்எஸ்ஸில் பாடி கொண்ட இயந்திரம் வந்துடுச்சுங்க. அதை நீங்கள் ஹோட்டல்கள், சின்ன சின்ன கடைகள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நிறுவி நீங்கள் வருமானம் பெறலாங்க. ஸோ அனைத்து வகையிலும் இப்போ குறைஞ்சது பார்த்திங்கன்னா 20,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபா விலைக்கு இப்போ இயந்திரம் வந்ததுனால உங்களுக்கு எந்த இயந்திரம் என்ன பட்ஜெட்டில் தேவைப்படுதோ அதை வாங்கி நீங்கள் தயார் பண்ணி இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செஞ்சிங்கன்னா நல்லா வருமானம் பெறலாங்க. இப்போ இது வருடம் முழுவதும் இது விற்பனை ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து குளிர்காலம் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்பு ஜூஸை விரும்பி குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வெயில் நாளில் கோடை காலங்களில் இதோட விற்பனை வந்து பல மடங்கு அதிகரிக்குங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த கரும்பு ஜூஸ் தயாரிக்கும் தொழில் பற்றி விவரங்கள் நீங்கள் தெளிவாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இயந்திரம் எங்கே கிடைக்கின்ற விவரங்களையும் கீழே முகவரி கொடுத்துருக்கேன், பாருங்கள். இந்த மாதிரி கரும்பு வந்து உங்கள் பகுதியில் அதை தான் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கணுங்க. மெயினான சோர்ஸஸ் இதுதாங்க. இது வந்து எங்கே கிடைக்குன்னா ஏற்கனவே யாராச்சும் இந்த மாதிரி ஜூஸ் தயார் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்கள விவரங்கள் சொல்லிவிடுவாங்க. அதாவது உங்கள் பகுதியில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்கறத விட வேறு ஒரு பகுதியில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா முழு விவரம் சொல்லுவாங்க. தொடர்ந்து பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.